இன்று நாம் பார்க்கவிருக்கும் ஆன்மீக தகவல் விருட்சங்களை பற்றி. விருட்சங்களை வளர்க்கும் காக்கும் ஒவ்வொரு மனிதரின் வாழ்விலும் நிச்சயம் வளர்ச்சி உண்டு என்பதே உண்மையாகும். ஆனால் அந்த விருட்சம் அவர்களுக்கு உகந்ததாக இருக்க வேண்டும் என்பது ஒரு ஜோதிடம் சார்ந்த நம்பிக்கை. கோவில்களில் தல விருட்சம் என ஒவ்வொரு கோவிலுக்கும் ஒவ்வொரு வகையான விருட்சம் இருக்கும். கோவில் தோன்றுவதற்கு முன்பே அங்கே விருட்சங்கள் வடிவில் முதலில் இறைவன் பிரசன்னமாகிறான். பின்புதான் அந்த கோவிலுக்குள் எழுந்தருளுகிறான். ஆகவேதான் முதலில் இறை தோன்றிய விருட்சமே ஸ்தல விருட்சமாக கோவிலில் பாதுகாக்கப்படுகிறது. கிரகங்களுக்கான விருட்சங்கள், அதாவது மரங்கள் என்னவென்பதை பார்க்கலாம். குரு கிரகத்திற்குண்டான விருட்சம் அரச மரம், சந்தன மரம். புதனுக்கான விருட்சம் வாழை மரம், நாயுருவி. செவ்வாயின் விருட்சம் கருங்காலி மரம். சூரியனின் விருட்சம் எருக்கன் மரம், வில்வ மரம். சந்திரன் விருட்சம் மாமரம், பலாமரம். ராகுவின் விருட்சம் அரளி செடி, மருத மரம். சுக்கிர கிரகத்தின் விருட்சமாக அத்திமரம் கொண்டாடப்படுகிறது. சனியின் விருட்சம் வேப்பமரம், வன்னி மரம். கேதுவின் விருட்சம் தர்பைப்புல், அருகம்புல் போன்றவை. காரகங்களாக அந்த கிரகங்களுக்குரிய மரங்களாக உள்ளன. ஒவ்வொருவரின் சுய ஜாதகத்தில் எந்த கிரகம் வலுவின்றி இருக்கிறதோ அதற்குரிய விருட்சங்களை கன்றுகளாக வாங்கி பேணி பாதுகாத்து வளர்த்து அதற்கென்று வளர்க்கப்படும் இடங்களில், கோவில் ஸ்தலங்களிலோ நல்ல நாள் பார்த்து அந்த கிரகத்துக்குரிய கிழமைகளில் நட்டு வளர்ப்பது அந்த கிரகத்தின் வலிமையை நீங்கள் பெறுவீர்கள் என்பது ஐதீகம். எது உங்கள் நம்பிக்கையாக இருந்தாலும் மரம் வளர்ப்பது நன்றே.